نحمده ونصلي على رسوله الكريم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. وقال نبينا صلى الله عليه وسلم. இந்த உலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரப்புல் ஆலமீனுக்கே அனைத்து புகழும் புகழ்ச்சியும் உண்டாகட்டுமாக. ஈருலக தலைவர் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை முழுமையாக பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹின்கள், நாதாக்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. சிறப்பிற்கும் கண்ணியத்திற்கும் மிகுந்த இந்த ரமலானுடைய மாதத்தில் நோன்பாளிகளாக இந்த ஜும்மாவினுடைய தினத்தில் மார்க்க விஷயங்களை கேட்டு அமல் செய்ய வேண்டும் என்ற ஆர்வத்தோடு வந்திருக்கும் பெரியவர்கள், வாலிபர்கள், வீட்டில் இருந்தபடியே தம்முடைய வேலைகளை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு ஜும்மா உரையில் சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்பது மட்டுமல்லாமல் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற ஆர்வத்தோடு கேட்டுக்கொண்டிருக்கும் தாய்மார்கள், சகோதரிகள் அனைவர்களுக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையான முதல் கண் சலாத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் எல்லாம் புனிதமான இந்த ரமலானுடைய மாதத்திலே அமர்ந்திருக்கின்றோம். குறிப்பாக அல்லாஹுக்கு பிடித்தமான, அல்லாஹுவே கூலியாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நோன்பையும் நாம் எல்லாம் வைத்திருக்கின்றோம். சில அமல்களுக்கு அல்லாஹ் என்ன செய்கிறான்? கூலியை நிர்ணயிக்கின்றான்.
ஜக்காத்து கொடுத்தால் இன்ன நன்மை, தொழுதால் இருபத்தி ஏழு மடங்கு நன்மை, ரமலானிலே எழுபது மடங்கு நன்மை, ஹஜ்ஜி செய்தால் இவ்வளவு நன்மை என்றெல்லாம் ஒவ்வொரு அமல்களுக்கும் அல்லாஹ் ஒரு நன்மையை நிர்ணயித்து கூறிவிட்டு இந்த நோன்பை பற்றி சொல்லும்போது அஸ்ஸௌமுலி, நோன்புக்கு கூலி நானாகவே இருக்கின்றேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் தான் உங்களுக்கு கூலியாக வருகிறேன். அல்லாஹ் இந்த நோன்புக்குரிய முக்கியத்துவத்தை நமக்கு சொல்லி காட்டுகின்றான். அந்த அடிப்படையிலே நாம் எல்லாம் ஒரு நோன்பாளியாக இந்த ஜும்மாவிலே அமர்ந்திருக்கின்றோம். அதுவும் குறிப்பாக முதல் பத்து ரஹ்மத்துடைய பத்து நமக்கெல்லாம் தெரிந்த செய்திதான். இந்த நோன்பை பற்றி, ரமலானை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே முப்பது வகையாக இந்த மாதத்திற்கு பெயர் சூட்டுகின்றான். இந்த மாதத்திற்கு முப்பது வகையான பெயர்கள் இருக்குது. அதை முழுசா சொல்லி முடிக்க முடியாது. அதனால ஒரு சில பெயர்களை நாம் தெரிந்து கொள்வோம். முதலில் இந்த மாதத்திற்குரிய பெயர் என்ன? ஷஹுருல் ஃபரஹி. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானா இல்லையா? ஃபரிஹீன பிமா ஆதாஹுமுல்லாஹு மின் ஃபதுலி, நான் கொடுத்த நிஅமத்துகளை கொண்டு நீங்கள் சந்தோஷமாக இருந்து கொள்ளுங்கள். அதே போன்றுதான் இந்த ரமலானுடைய மாதம் நமக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய மாதம். காரணம் என்ன? சந்தோஷமாக இருக்கக்கூடியவர் ஒரு இடத்துல உட்காரவே மாட்டார். என்ன செய்ய மாட்டாரு? உட்கார மாட்டார். நீங்க பாருங்க, சீசன் வியாபாரம் செய்யக்கூடியவர்களை பாருங்கள், வருமானம் வந்துகிட்டே இருக்கும், ஒரு இடத்துல உட்கார மாட்டாங்க. துள்ளிக்கிட்டே துள்ளி ஓடுவாங்க, உழைப்பாங்க. ஏன்? உட்கார்ந்தா அவருக்கு எந்த புரோஜனமும் கிடையாது. ஓடினால்தான், உழைத்தால்தான் பன்மடங்கு கூலி அவருக்கு கிடைக்கும். அப்ப அதை சந்தோஷமாக நாம் ஏற்றுக்கொள்கிறோம். அதே போன்றுதான் இந்த ரமலானுடைய மாதம் அது சந்தோஷத்திற்குரிய மாதம் என்பதாக அல்லாஹு தாலா நமக்கெல்லாம் சொல்லி காட்டுகின்றான். அடுத்து இந்த மாதத்திற்கு இன்னொரு பெயர் இருக்குது, ஷஹுருல் இஹ்லாசி வத்தக்குவா. இஹ்லாசுடைய மாதம், இறையச்சத்தினுடைய மாதம். இஹ்லாசா இஹ்லாஸ் என்றால் என்ன? மன தூய்மையோடு நாம் செய்யக்கூடிய காரியங்கள். அல்லாஹு தாலா அந்த எல்லா காரியங்களிலும் அல்லாஹ் இஹ்லாஸை பார்க்கிறான். ஒரு மூணு பேரு நாளை மறுமையில் அல்லாட்ட வருவாங்களாம். ஒரு வீரர், ஒரு கொடைவள்ளல், ஒரு மிகப்பெரிய மார்க்க அறிஞர், இமாம். மூணு பேரும் வருவாங்க.
அந்த வீரர் சொல்லுவார், யா அல்லாஹ், என்னுடைய வீரத்தை நான் மார்க்கத்துக்காகவே செலவு செய்தேன், என்னுடைய வீரத்தை அல்லாஹ் ரசூலுக்காக நான் பயன்படுத்தினேன். பயன்படுத்தினதெல்லாம் உண்மைதான், ஆனா நீ மக்கள் எல்லாம் பெருமையாக கருத வேண்டும் என்று நினைத்து விட்டாயே, அதனால உன் அமல் எல்லாம் துன்யாவோடு முடிந்து விட்டது, இஹ்லாஸ் இல்லை. அடுத்து கொடைவள்ளல் வருவார், யா அல்லாஹ், என்னுடைய செல்வங்களை எல்லாம் மக்களுக்காக நான் தானம் தர்மம் செய்தேன், பள்ளிவாசலுக்கு செலவு செய்தேன், பல மார்க்க விஷயங்களை என்ன செஞ்சேன், நானே முன் வந்து நடத்தி கொடுத்தேன். அல்லாஹ் சொல்லுவான், நீ செய்ததெல்லாம் சரிதான், ஆனால் இதையெல்லாம் செய்யும் போது மக்கள் உன்னை பெருமையாக கருத வேண்டும் என்று உனக்குள்ளே ஒரு ஆசை வந்துவிட்டது, அதிலே இஹ்லாஸ் இல்லை, அதனால இந்த அமல்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்ளப்படாது. அடுத்து மார்க்க அறிஞர் அல்லாஹ்வுக்கு முன்னால போவார். இமாம், பயான்லாம் பண்ணுனீங்க, மார்க்கத்தெல்லாம் சொன்னீங்க, ஆனா நீங்க எதையும் அமல் செய்யல, நீங்கள் ஒரு பேச்சாளரை போன்று மக்கள் கருத வேண்டும் என்று என்ன செஞ்சிட்டீங்க, உங்களுக்கு உள்ளத்துல ஒரு ஆசை வந்துருச்சு, அதனால உங்களுடைய அந்த பேச்சுக்களும் ஏற்றுக்கொள்ளப்படாது, அல்லாஹ் மூஞ்சில தூக்கி எறிஞ்சிருவான். கண்ணியமானவர்களே, அதனால்தான் இந்த மாதம் அமல் இருக்க வேண்டும். அமலோடு சேர்ந்து இஹ்லாஸ் என்று சொல்லக்கூடிய மன தூய்மை இருக்க வேண்டும். யாருக்காக செய்கிறோம்? அல்லாஹுக்காக வேண்டி மட்டும்தான் இதை நான் செய்கிறேன். அதே மூன்று நபர்கள் ஆடு மேய்ச்சிட்டு போறாங்க, நமக்கெல்லாம் தெரிந்த வரலாறு. ஒரு குகையில மாட்டிக்கிறாங்க. மாட்டிக்கொள்ளும் போது மூன்று நபர்களும் மூன்று இஹ்லாஸான செய்திகளை சொல்றாங்க. முதல்ல உள்ளவர் சொல்றாரு, யா அல்லாஹ், என் தாய் தந்தைக்கு உணவு கொடுத்து விட்டுத்தான் நான் சாப்பிடுவேன், என் மனைவி மக்களுக்கு கொடுப்பேன். என் தாய் தந்தை சாப்பிடலன்னு சொன்னா நான் இதுவரைக்கும் சாப்பிட்டதே கிடையாது. ஒரு நாள் என்னுடைய தாய் சாப்பிடாமல் உறங்கிவிட்டால் அவள் கால் பாதத்திலேயே நான் அமர்ந்து கொண்டேன் சாப்பிடாமல். இந்த இஹ்லாஸை வைத்து எங்களுக்கு அந்த பாதையை நீ திறந்து கொடு, கொஞ்சம் விலகியது. அடுத்து ஒரு மனிதர் இஹ்லாஸோடு செய்த காரியத்தை சொன்னார். யா அல்லாஹ், ஒரு அழகான பெண்மணி என்னோடு உறவு கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டு நானும் அவளும் ஒன்றாக இணையக்கூடிய அந்த நேரத்திலே அந்த பெண் சொன்னால், அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். உடனே நான் என்ன செஞ்சிட்டேன், உன்னுடைய அச்சத்தினால் அந்த தவறை செய்யாமல் வெளியிலே வந்து விட்டேன். கொஞ்சம் அந்த பாறை விலகியது.
மூன்றாவதாக துவா செய்தார், யா அல்லாஹ், ஒருவருக்கு நான் கூலியை தர மறந்து விட்டேன், அந்த கூலிக்கு பகரமாக ஒரு ஆட்டை வாங்கி வைத்தேன், அது மந்தையானது, அதற்கு பல ஆண்டுகளுக்கு பின்னால் அவர் வந்து கேட்டார், இந்த ஆட்டு மந்தையே அவருக்கு நான் கொடுத்து விட்டேன், இது உன்னுடைய கூலி என்று. அப்ப இஹ்லாசோடு செய்த காரியத்தை சொல்ல சொல்ல அந்த பாறை விலகியது. அந்த மூன்று நபர்களும் வெளியிலே வந்தார்கள். அப்ப இஹ்லாஸ் இல்லை என்று சொன்னால், மன தூய்மை இல்லை என்று சொன்னால், அல்லாஹு தாலா அந்த காரியத்தை என்ன செய்வது கிடையாது. அல்லாஹ் நமக்கு ஆகுமாக்கு அந்த மறுமை வரை அல்லாஹ் அதை கொண்டு வர மாட்டான். அதனால்தான் நபி அவங்க சொன்னாங்க, நீங்கள் முதல் பத்திலே ரஹ்மத்தை கேளுங்கள். இந்த ரமலானுடைய மாதத்திற்கு இன்னொரு பெயர் என்ன? ஷஹுரு தஅவா. ஷஹுரு தஅவா. முதல் பத்திலே அவ்வலஹு வரஹிமஹு அவ்சத்தஹு மக்ஃபிரஹு வாஹிரஹு இத்கும் மினன்னார். முதல் பத்திலே ரஹ்மத், இரண்டாவது பத்திலே மக்ஃபிரத் பாவ மன்னிப்பு, மூன்றாவது பத்திலே நரகத்திலிருந்து விடுதலை, சொர்க்கத்தை கேளுங்கள் என்பதாக அல்லாஹு தாலா இந்த ரமலானுடைய மாதத்தினுடைய சிறப்புகளை நமக்கு சொல்லி காட்டுகிறான். கண்ணியமானவர்களே, அல்லாஹுடைய ரஹ்மத் இல்லை என்று சொன்னால் எந்த ஒரு வஸ்துவாலும் நம்மால் வாழ முடியாது. அல்லாஹுடைய ரஹ்மத் என்பதை எல்லா நபிமார்களுமே தன்னுடைய துவாவுல கேட்டிருக்கிறார். ஹஸரத் சையதினா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி துவா செஞ்சாங்க? ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா. யா அல்லாஹ், உன்னுடைய இரக்கத்தை எங்களுக்கு காட்டு. இரக்கத்தை நீ காட்டலன்னு சொன்னா எங்களை எங்கள் மீது யார் இரக்கம் காட்டுவது? நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவா செய்தார்கள், வ இல்லம் தக்ஃபிர் லி வ தர்ஹம்னி. யா அல்லாஹ், எங்களுடைய பாவத்தை மன்னித்து எங்கள் மீது இரக்கம் காட்டுவாயாக. கண்ணியமானவர்களே, அப்ப ரஹ்மத் என்பது ஒரு மனிதனுக்கு முக்கியமான ஒரு விஷயம். அல்லாஹ்வுடைய ரஹ்மத் கிடைத்து விட்டால் அதைவிட ஒரு பெரிய பாக்கியம் உலகத்திலே அந்த மனிதனுக்கு வேறு எதுவும் தேவையில்லை. ஹஸரத் சையதினா அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் என்ன செஞ்சான்? நிறைய நிஅமத்துகளை கொடுத்தான். பல ஆட்டு மந்தைகள் வச்சிருந்தாங்க, நான்கு மனைவிமார்கள், பதினாலு பிள்ளைகள், ரொம்ப சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருந்த அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். ஷைத்தான் என்ன செய்யறான்? அல்லாட்ட சொன்னானா, இந்த அய்யூப் ரொம்ப தக்வாவோடும் இஹ்லாஸோடும் இருக்கிறார், அவரை நான் வழிகெடுக்க போகிறேன் என்று ஷைத்தான் அல்லாஹ்ட்ட சொல்றான். அல்லாஹ் சொன்னானா, என்னுடைய ரஹ்மத் அய்யூப் அவர்கள் மீது இருக்கிறது, அதனால நீ அவரை எப்பொழுதுமே வழிகெடுக்க முடியாதுன்னு அல்லாஹ் சொல்லிட்டான். இருந்தாலும் கூட ஷைத்தானுடைய வேலை என்ன? வழிகெடுப்பது. பள்ளிவாசல உட்கார்ந்து தொழுதுகிட்டு இருக்கிறாங்க. தொழுகும் போது அவர்களுடைய நிலங்களை எல்லாம் ஷைத்தான் எரித்து விட்டான். எரிச்சிட்டு போய் சொன்னானா, இங்க பாரு, நீ அல்லாஹ் அல்லான்னு உட்கார்ந்து இருக்கிற, உன்னுடைய இடம் நிலம் வீடெல்லாம் எரியுது, உன்னுடைய அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான், உன்னை நஷ்டமாக்கிட்டான். அப்படி சொன்னா ஈமான விட்டுருவாங்கன்னு என்ன செய்யறான் ஷைத்தான் சொல்றான். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நிலங்கள் தானே, அது அல்லாஹ் கொடுத்தது, அதை எடுத்துக்கிட்டான், அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லிட்டான். போனா போயிட்டு போகுது, அல்லாஹ் கொடுத்தான், அதை அல்லாஹ் எடுத்துக்கிட்டான். அடுத்து ஷைத்தான் என்ன செஞ்சான்? அவருடைய ஆட்டு மந்தைகளை எல்லாம் அழித்தான். அழிச்சிட்டு அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கிட்ட சொல்றான், உடைய ஆட்டு மந்தைகள் எல்லாம் அழிக்கப்பட்டுருச்சு, இன்னும் நீ அல்லாஹ் அல்லான்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்களே. கண்ணியமானவர்கள், அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, அதையும் அல்லாஹ் கொடுத்தான், அல்லாஹ் நாடினான், அதை எடுத்துக்கொண்டான். இதோட முக்கியமான ஒரு செய்தி என்ன தெரியுமா? தன்னுடைய பதினாலு பிள்ளைகளும் ஒரே நேரத்திலே வஃபாத்தானார்கள். யாராவது இந்த சோதனையை தாங்க முடியுமா? ஒரே நேரத்துல பதினாலு பிள்ளைகளும் வஃபாத்தாயிட்டாங்க. யாருடைய பிள்ளைகள்? அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுடைய பிள்ளைகள். அப்பயும் ஷைத்தான் வந்து சொன்னா, என்னப்பா நீ இருபத்தி நாலு மணி நேரமும் அல்லாஹ் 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 அல்லாஹ், இப்ப என்ன ஆச்சு? உங்க பிள்ளைகளுடைய ரூஹெல்லாம் வாங்கப்பட்டுருச்சு. அப்பயும் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களா, அல்லாஹ் தான் எனக்கு எல்லா பிள்ளைகளும் கொடுத்தார், அதே அல்லாஹ் தானே எடுத்துக்கிட்டான், அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். ஒரு சின்ன கவலை கூட வரல. நம்ம கூட என்ன செஞ்சிருவோம், சில நேரத்துல பொருட்களை இழந்தா என்ன அல்லாஹ் எனக்கு மட்டும் சோதனையை கொடுத்துக்கிட்டே இருக்கிறான், எனக்கு மட்டும் கஷ்டமா, என் பக்கத்து வீட்டுக்காரெல்லாம் நல்லா இருக்கிறாரு சொல்றோமா இல்லையா? பெண்கள் ரொம்ப அதிகமா புலம்புவாங்க, என்ன அல்லாஹ் என்னுடைய பிள்ளைக்கு மட்டும் சோதனையை கொடுத்துட்டான். இப்ப அல்லாஹ்வை திட்டக்கூடிய ஒரு நிலைமை நம்மகிட்ட இருக்குது. ஆனால் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்க்க வேண்டும். நிலங்கள் சென்றது, நிலங்கள் அழிக்கப்பட்டது, ஆட்டு மந்தைகள் அழிக்கப்பட்டது. தன்னுடைய உயிருக்கு மேலாக நேசிக்கக்கூடிய தன்னுடைய பதினாலு பிள்ளைகள் வஃபாத் ஆயிட்டான். அடுத்து அல்லாஹ் சைத்தான் சொல்றான், இவர்களை எப்படியெல்லாம் கஷ்டம் கொடுத்தும் என்னால என்ன செய்ய முடியல, வழிகெடுக்க முடியவில்லை. ஏன்? உன்னுடைய ரஹமத் அவருக்கு இருக்கிறது. சைத்தானே சொல்லிட்டான். அப்புறம் அல்லாஹ்ட்ட அனுமதி கேட்டானா, யா அல்லாஹ் இன்னும் ஒரே ஒரு விஷயத்துல மட்டும் அவருக்கு நான் கஷ்டத்தை கொடுக்கிறேன், நீ என்ன கஷ்டம் கொடுத்தாலும் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய அந்த சிந்தனையை விட்டு மாற மாட்டார்கள் அல்லாஹ் சொல்லிட்டான்.
கடைசி அவன் கொடுத்த தொல்லை என்ன தெரியுமா? உடல் முழுவதும் புழுக்கள் நிறைந்த ஒரு நோயை உருவாக்கினான். உடல் முழுசு என்ன ஆயிடுச்சு? இன்னைக்கு கேன்சர்னு சொல்றோமா இல்லையா? சில புழுக்கள் உள்ள உட்கார்ந்து அரிச்சுக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி பாதத்திலிருந்து கழுத்து வரை புழுக்கள் அரித்து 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 உடம்புல ஒண்ணுமே இல்லை. நாலு மனைவி, மூணு மனைவி விட்டுட்டு போயிட்டாங்க. ஒரே ஒரு மனைவி ரஹீமா, அவங்க மட்டும் கூடவே இருந்தாங்க. ஏன் இந்த ரஹீமாங்கிற பேர்னால, ரஹீமானா என்னங்க அர்த்தம்? ரஹ்மத்னு அர்த்தம். அப்ப அந்த ரஹ்மத்துங்கிற பெயர்ல அல்லாஹ்வுக்கு ஒரு இணக்கம் இருந்துச்சு, கூடவே இருந்தாங்க. மற்ற மனைவிமார்கள் எல்லாம் போயிட்டாங்க. புழுக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உடலை தின்ன ஆரம்பித்தது. அப்பவும் ஷைத்தான் வந்து சொன்னானா, நபியே எல்லாம் போச்சு, உங்களுடைய உடலும் வீணாகிவிட்டது. அப்ப அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், இந்த உடலை அல்லாஹ் புழுக்களுக்கு இரையாக கொடுத்ததற்கு அல்ஹம்துலில்லாஹ். எப்படி பாருங்க, இந்த உடலை சில புழுக்களுக்கு உணவாக அல்லாஹ் கொடுத்தானே, அதற்கு அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து சொன்னாங்க, என் உடல் முழுவதும் வீணாகினாலும் அல்லாஹுவை நினைக்கக்கூடிய இந்த நாவை அல்லாஹ் கொடுத்தானே, அது எனக்கு போதும், திக்ரு செஞ்சு என்னுடைய வாழ்நாளை நான் கழித்து விடுவேன். அப்ப போனதை பத்தி அவங்க கவலைப்படலை. என்ன இருக்குதோ, எத்தனை வருஷம் அந்த நோய் இருந்துச்சுங்க? பதினாலு வருடம் இருந்தது. வரலாறு நீங்க புரட்டி பாருங்க. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அல்ல. இன்னைக்கு சில நோயினால் நம்ம பாதிக்கப்பட்டுட்டா என்ன செய்யறோம்? அல்லாஹ் என்ன பழி வாங்கிட்டான், அல்லாஹ் எனக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டான், அல்லாஹ் என்ன பார்க்கவே இல்லை, அல்லாஹ்வுடைய ரஹமத் எனக்கு கிடைக்கல, புலம்புறமா இல்லையா? பதினாலு வருடங்கள் உடல் முழுவதும் புழுக்கள் தின்று கொண்டே இருந்தது. ஒரு வித்தியாசமான நோய். தலை மட்டும்தான் இருந்துச்சு, நாவு இருந்துச்சு. அதை வைத்தும் அல்லாஹ் அல்லாஹ் அல்லான்னு தான் சொன்னாங்க, திக்ரு செஞ்சாங்க. கடைசியா துவா செஞ்சாங்களாம், யா அல்லாஹ், குர்ஆன்ல அல்லாஹ் பதிவு செய்யறான், அன்னி மஸ்ஸனியல் துர்ரு வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன். நீ என்ன சோதனை கொடுத்தாலும் ரப்பே என் மீது ரஹமத்தை நீ கொடு. நீ என்ன சோதனை வேண்டாலும் கொடு, என் உடலை அழித்துக் கொள், என் மனைவி மக்களை எல்லாம் ரூஹ வாங்கிடு, பரவாயில்ல, ஆனால் எனக்கு என்ன செய், உன்னுடைய ரஹமத் எனக்கு வேண்டும். அதத்தான் அல்லாஹ் சொல்றான், முதல் பத்தியிலே நீங்கள் ரஹமத்தை கேளுங்கள். அல்லாஹும்ம ரஹம்னா பிரஹ்மத்திக்க யா அர்ஹமர் ராஹிமீன். யா அல்லாஹ், உன்னுடைய ரஹமத்தை எங்களுக்கு பொழியச் செய்வாயாக. காரணம் என்ன? ரஹமத் ஒருவருக்கு கிடைத்து விட்டால் மிகப்பெரிய ஒரு வெற்றி. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கிடைத்த வெற்றியை போன்று அல்லாஹ் நமக்கும் கொடுப்பான். எந்த ஷைத்தானாலும் நம்மை வழிகெடுக்க முடியாது.
இன்னைக்கு பாருங்க, ரமலான் ரெண்டு நாள் ஒரே கூட்டமா இருந்துச்சு. மூணாவது நாள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பலகீனம் ஆயிட்டோம். என்ன காரணம்? கொஞ்சம் நல்ல வேகமா அமல் செஞ்சுட்டா நமக்குள்ளேயே ஒரு பெருமை, நிறைய அமல் செஞ்சிட்டோமோ, நிறைய தொழுதுட்டோமோ. கண்ணியமானவர்களே, ரமலான் மாதம் ஒருவருக்கு கிடைத்து அதிலே அவர் பாக்கியம் பெற்றுவிட்டால், ரமலானுடைய கூலியை பெற்றுவிட்டால், அதை விட பெரிய பாக்கியசாலி உலகத்திலே யாருமே இருக்க முடியாது. அப்ப அல்லாஹ் நமக்கு இந்த ரமலானை கொடுத்திருக்கிறான். அடுத்த வருஷம் நோன்பு வச்சுக்கலாம், அடுத்த வருஷம் தொழுதுக்கலாம், அடுத்த நாளே இஸ்லாத்துல கிடையாது. ஏன்? ஜும்மா முடிஞ்சு வீட்டுக்கு போவோமான்னு தெரியாது. ஜும்மா முடிஞ்சு வீட்டுக்கு நாம ஹயாத்தோட போவோமா யாராவது சொல்ல முடியுமா? அப்ப அடுத்த வருஷத்தை எப்படி நாம சொல்ல முடியும்? அல்லாஹ் கொடுத்ததை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நோன்பாளிகளாக இந்த ரமலான் முழுவதும் நாம் எல்லாம் பயணிக்க வேண்டும். குறிப்பாக ரஹ்மத்தினுடைய இந்த பத்து இருக்குது, அதை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். காரணம் என்னன்னு சொன்னா, இந்த ரமலானுடைய மாதம் ரொம்ப வேகமா போயிடும். அதான் சொல்லுவாங்க, முதல் பத்து மெல்ல மெல்ல போகுமா, ரெண்டாவது பத்து நடந்து வேகமா போகும்ல, அது மாதிரி போயிடுமா, மூணாவது பத்து கிடுகிடுன்னு போயிடுமா ரமலான்ல. அது ஏன் மூணாவது பத்து மட்டும் வேகமா போகுது? ஏன்னா மூணாவது பத்து ஃபுல்லா பச்சீசுடைய நாள். ட்ரெஸ் எடுக்க போவோம், காலையில போனா சாயங்காலம் ஆயிடும். குறிப்பா தாய்மார்களுக்கெல்லாம் நாம ஒண்ணு சொல்றோம், சில பேருக்கு நோன்பு வைக்கக்கூடிய நிலை இருக்காது, சுத்தம் இல்லாம இருப்பாங்க. இந்த ஆடை வாங்க போகும்போது ஒரு காஃபிரு டீ குடிக்கும் போது நம்ம வந்துட்டு அந்த டீ அப்படியே மறைக்கிறார். மாற்று மத சகோதரர். ஏன்? அவங்க நோம்பாளி. இஸ்லாமிய பெண்கள் புர்கா அணிஞ்சு கொண்டு ரொம்ப வெளிப்படையாக ஜூஸ் குடிக்கிறாங்க, சாப்பிடுறாங்க. அப்ப அந்த நோன்புக்கென்று ஒரு கண்ணியம் இருக்குதா இல்லையா? அதை என்ன செய்யணும்? அதை பாதுகாக்க வேண்டும். யாராக இருந்தாலும் சரி, நோன்பு வைக்கலையா, அதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். ஆனால் ஒரு நோன்பாளியை போன்றாவது என்ன செய்யணும்? ஒரு நடிக்கையாவது செய்யணும். நமக்கு தான் நல்லா நடிக்க தெரியுமே, அந்த நடிப்பையாவது நாம வெளிப்படுத்தணும். கண்ணியமானவர்களே, ரமலான் கண்ணியமான மாதம். ரமலானுக்கு பல பெயர்களை அல்லாஹ் சொல்லுகின்றான். அதிலே குறிப்பாக இஹ்லாஸ், தக்குவா இருக்க வேண்டும், பொறுமை இருக்க வேண்டும், அல்லாஹ்விடத்திலே ரஹ்மத்தை கேட்டு பெற வேண்டும். அப்படிப்பட்ட நற்பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவர்களுக்கும் தந்தல்வானாக. அல்லாஹுடைய ரஹ்மத்தை இந்த முதல் பத்திலே முழுமையாக கேட்டு பெறக்கூடிய நற்பாக்கியசாலிகளாக, அல்லாஹுடைய ரஹ்மத்தை பெற்றவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்.